வணக்கம் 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 and welcome to PSR Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்புங்க. நல்ல ஒரு பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு. தார் ரோட்டு ஃபேஸிங்லேயே அமைச்சிருக்குங்க. உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு பெரிய கேட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நல்ல வருமானம் வர வகையில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாதுங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றினா முழு விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடம் எங்கே இருக்குது, எவ்வளோ விலை, இந்த இடத்துல என்னென்ன வசதியெல்லாம் இருக்குது, அதெல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 3 ஏக்கருமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பாக தான் இருக்குது. எல்லாமே மரங்கள், வளர்ந்த மரங்களாக காய் வச்சுருக்கக்கூடிய ஒரு மரங்களாக இருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. மெயினாக பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. லாரி பஸ் எல்லாம் போகிற தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த தோட்டம் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தமாகவே 3 ஏக்கர் தான் இருக்குது. ஒரு ஏக்கர் விலை பார்த்திங்கன்னா 24 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை குறையலாம். இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னை மரங்கள் மட்டும் இல்லைங்க, அது போக உங்களுக்கு தேக்கு மரங்களும் அங்கங்கே வச்சுருக்காங்க. பல வகையான மரங்கள் இதுக்குள்ளே இருக்குது. கிணறு இருக்குதுங்க. கிணத்துல பார்த்திங்கன்னா மேலாப்பிலே தண்ணி இருக்குது. கைவிட்டே நீங்கள் தண்ணி எடுக்கலாம், அந்த அளவுக்கு மேலாப்பில் தண்ணி இருக்குது. சர்வீஸும் இருக்குதுங்க. இது இந்த தோட்டத்துக்கு ஒரு ஏக்கர் 24 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா செந்துறை அப்படிங்கிற ஏரியாவுக்கு போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா லாரி கூட போகுது பாருங்கள், அதான் தார் ரோடு. உங்களுக்கு ரோட்டு மேலேயே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸிங் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. 3 ஏக்கர் இருக்குதுங்க. இது போக வேறு ஏதாவது பயிர் வகைகள் நீங்கள் இதுக்குள்ளேயே விவசாயம் பண்ணனால நீங்கள் இந்த ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு சர்வீஸ் இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு கிணறு இருக்குது. கிணத்துல பார்த்திங்கன்னா தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு மேலாப்புலையே ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே நீர்வளமுள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 24 லட்சம், மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குதுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.